Hi friends, welcome to leela kids channel. இந்த வீடியோவில் நாம் 10th standard தமிழ் இயல் 1 இலக்கணம் பகுதி 2 PTA வினாக்கள் மற்றும் பகுதி 3 கூடுதல் வினாக்கள் இரண்டையும் பார்ப்போம். முதலில் பகுதி 2 PTA வினாக்களில் பலவுள் தெரிக. வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் தாயை பிரிந்திருக்கும் மகள் டேஷ் வருந்திக் கொண்டிருந்தாள். விடுபட்ட இடத்தில் பொருத்தமான உவமையை பயன்படுத்தி தொடரை நிறைவு செய்க. தாமரை இலை நீர் போல், வாழை அடி வாழையாக, கண்ணினை காக்கும் இமை போல், மழைமுகம் காணா பயிர் போல். விடை மழைமுகம் காணா பயிர் போல். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் தாயை பிரிந்திருக்கும் மகள் மழைமுகம் காணா பயிர் போல் வருந்திக் கொண்டு இருந்தாள். பகுதி 3 கூடுதல் வினாக்கள் நெடுவினா. உரைநடையின் அணிநலன்கள் என்ற தலைப்பில் உள்ள துணைப்பாடத்தை சுருக்கி எழுதுக. முன்னுரை. சங்க புலவர் ஒருவருக்கும் கால இயந்திரமான இணைய தமிழனுக்கும் இடையே உரைநடையின் அணிநலன்கள் என்ற தலைப்பில் நடைபெறுகின்ற உரையாடலை கட்டுரையாக காண்போம். உரையாடல். உரைநடையில் எழுதப்படும் சிறுகதை, கட்டுரை, புதினம் போன்ற உரைநடையை பற்றிய உரையாடலாக இது அமைகிறது. நாம் பேசுவது உரையாடல், எழுதினால் அது உரைநடையாக மாறுகிறது. உவமை. திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலரில் ந. பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தி உள்ளார். உருவகம். தண்டியார் உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்கிறார். எடுத்துக்காட்டு உவமை. திருக்குறளில் காட்டப்பெற்ற எடுத்துக்காட்டு உவமையை தற்காலத்தின் இணை ஒப்பு என்கிறோம். இதற்கு சான்றாக எழுத்தாளர் வ. ராமசாமி எழுதிய மழையும் புயலும் என்ற நூலில் காணலாம். எதுகை மோனை. எதுகை மோனையில் எழுந்த உரைநடையை சொல்லில் செல்வர் ரா. பி. சேதுப்பிள்ளை எழுதிய தமிழின்பம் என்ற நூலில் காண முடிகிறது. அஃறிணையை உயர்திணையாய். இலக்கணத்தில் தொல்காப்பியர் அஃறிணை பொருள்களை சொல்வதும் கேட்பதும் நிகழ்கின்றது. இதை தற்காலத்தில் தமிழ்த்தென்றல் திரு வி. க. சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும், ஆலமர நிழலில் அமர்வேன், ஆல் என் விழுதை பார் என்று எழுதினார். முரண்பாடு மெய்மை. முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவது உரைநடை எழுதுவதின் மற்றொரு உத்தியாகும். படிப்பதற்கு முரண்படுவது போல் இருக்கும். உண்மையில் முரண்பாடாத மெய்மையை சொல்வது முரண்பாடு மெய்மை, பாரடாக்ஸ் என்று உத்திகளும் உரைநடை எழுதும்போது பயன்படுத்தப்படுகின்றன.
Please like, share and subscribe Leela Kids channel. உணர்ச்சி வெளிப்பாடு. விடை தர வேண்டிய தேவையில்லாமல் கேள்வியிலேயே பதில் இருப்பதைப் போலவும் எழுதுவது உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கு உதவும். அவர் பெரியார் பேசாத நாள் உண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா என்று உணர்ச்சி வெளிப்பாட்டிற்கு சான்றாக அறிஞர் அண்ணா கூறியதை காட்டலாம். முடிவுரை. இவ்வாறு சங்க புலவனும் இணைய தமிழனும் தமிழ் உரைநடையின் உக்திகளையும் அது எவ்வாறு தன்னுடைய பரிணாம வளர்ச்சியை எட்டியது என்பதை பற்றியும் கலந்துரையாடினார். Please like, share and subscribe Leela Kids channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு விடைகள் வந்து நல்ல மனப்பாடம் ஆகிடும். எக்ஸாமில் வந்து எழுதுவதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்த்து பயன்பெறுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Till then, bye bye.